தம்பிங்களா, தீபாவளி வருது, போனஸ் வாங்கணுன்னா வேற கம்பெனிக்கு தாவணும். ஏன்னா இப்படி சொல்லிட்டாங்க அப்படி சொல்லிட்டாங்க, இந்த மாதிரிலாம் நமக்கு பொசுக்கு பொசுக்குன்னு கோவம் வந்துடும். நானே வந்து ஒரு பதினஞ்சு வருஷமா பண்றேன். பீப்புள் வந்து நிறையா வர்றாங்க, ஹெர்பலைஃபு நம்ம நல்லா பண்ணணும்னு நிறையா வர்றாங்க. ஆனால் என்னன்னாக்கா அவங்க maximum people ninety percent people எப்படி இருப்பாங்க அப்படின்னா சென்சிட்டிவாக இருப்பாங்க. ரொம்ப ஏதாவது ஒரு சின்ன விஷயம், இப்போ உதாரணத்துக்கு ஒரு பூ எடுத்து இப்படி போட்டால் கூட அவங்க நெருப்பள்ளி போட்ட மாதிரி கொதிச்சுட்டு அப்படியே ஆ எனக்கு வேண்டாம் நான் போகிறேன். ஆக்சுவலாக வாய்ப்பு வந்து நல்ல வாய்ப்பு. நம்மள நிறையா பேருக்கு என்னன்னாக்கா இது வந்து நீ தப்பா பண்ற, நீ வந்து தப்பு, இதை மாத்திக்க, இப்படி பண்ணா நல்லா இருக்கும் அப்படின்னு நம்ம குறை சொல்றோம். ஒரு விஷயத்த வந்து கரெக்ஷன் பண்றோம், சொல்லி திருத்துறதுக்கு பார்க்குறோம், நல்வழிப்படுத்த பார்க்குறோம்னாக்கா அவங்க வந்து அதெல்லாம் விட்டுருவாங்க. ஏன்னா பீப்புளுக்கு யாருக்குமே வந்து அவங்கள தப்பு சொன்னா பிடிக்காது. மேக்சிமம் அப்படிதான் இருக்காங்க. ஆனா நாங்கெல்லாம் அதிபட்டு அடிபட்டு மிதிப்பட்டு யார் என்ன சொன்னாலும் கூனி குறுகி, ஏன்னா எங்களுக்கு இந்த வாய்ப்பு தான் பெருசா தெரிஞ்சுது, அவங்க சொன்ன வார்த்தைகள் பெருசா தெரியல. இன்னைக்கு பார்த்தா நம்மளை சொன்னவங்களாம் சின்ன அளவில் இருக்காங்க, நம்ம எங்கேயோ வந்துட்டோம். அன்னைக்கே வந்துட்டு இது வேணான்னு விட்டு கொடுத்துட்டு போயிருந்தா. ஸோ ஒரு வாய்ப்புக்குள்ள எப்பவுமே வந்து டிஃபிகல்ட்டி வரும், சேலஞ்சஸ் வரும். நீங்க சேலஞ்சஸ்ஸு டிஃபிகல்ட்டி இதெல்லாம் பார்த்துட்டு ஆப்பர்ச்சுனிட்டி மிஸ் பண்ணிடாதீங்க. வாய்ப்பு தான் ரொம்ப முக்கியம். உள் சூழ்நிலையை கரெக்டாக வச்சுக்கணும். நம்மளை சுற்றி என்ன நடந்தாலும் நம்ம வந்து காரியம் சாதிக்கணும், நம்ம ஜெயிக்கணும். நமக்கு ஃபேமிலி முக்கியம், நம்ம குழந்தைங்களுக்கு நல்ல எதிர்காலம் கொடுக்கணும். ஸோ இதெல்லாம் இப்படிதான் இருக்கும். இங்கே வேணான்னு சொல்லிட்டு இன்னொரு பக்கம் போனால் அங்கேயும் அப்படிதான் இருக்கும், லைஃப்லேயும் அப்படிதான் இருக்கும். அப்போ கடைசியாக நம்ம பூமிக்குள்ளே தான் போகணும், இல்லைன்னா மார்ச்சரியில தான் போகணும். ஸோ எப்போவுமே வந்து சென்சிட்டிவாக இருக்காதீங்க, ஸ்ட்ராங்காக இருங்க, பொறுமையாக இருந்து சாதிச்சு காட்டுங்க. உங்களுடைய கோவத்தை வெளிப்படுத்துறதெல்லாம் உங்கள் வெற்றியில வந்து வெளிப்படுத்துங்க. அப்போ வந்து அது நிறையா உங்கள் குடும்பத்துக்கு நல்லது, குழந்தைங்களுக்கு நல்லது. யார் யாரெல்லாம் உங்களை நிராகரிச்சாங்களோ, யார் யாரெல்லாம் உங்களை வெறுத்தாங்களோ, யார் யாரெல்லாம் உங்களை குறை சொன்னாங்களோ அவங்களா கூட வியந்து பார்ப்பாங்க. சரியா? ஸோ ரொம்ப சென்சிட்டிவாக இருக்காதீங்க, ஸ்ட்ராங்காக இருங்க. ஒரு விஷயம் சொன்னால் கோச்சிக்காதீங்க.